Court number 2, Kongai Vallanadu. வாரீங்களா வரலையா? வாட்ச் பண்ணும். ரவுண்ட் இல்ல. கொங்கை வல்லநாடு வாங்க. போட்டோம். கொங்கை டிஎம்எஸ் வல்லநாடு உடனடியாக ஆடுகளம் வரவும். கொங்கை வல்லநாடு, உங்களுக்கு இறுதி அழைப்பு. இல்லைன்னா ரெண்டு டீம் கிராஸ் செய்யப்படும். இது கமிட்டியின் முடிவு. இல்லைன்னா ஸ்டேஜ்ல இருந்து ஏதாவது பதில்
Muppulipatti third raid. Raider.
உடனடியாக கோர்ட் நம்பர் 2ற்கு வரவும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இதற்கு அடுத்ததாக பிரேம் வின்னிங் ஸ்டார் பி இந்திரா.
Kongai PMS Vallanadu உடனே
Malawai third raid.
இரண்டு அணிகளும் இப்போது கிராஸ் செய்யப்படும். இது கமிட்டியின் முடிவு. ஏதாவது ஒரு டீம் வந்தா வந்து கிராஸ் பண்ணிட்டு போங்க.
Raider out. ஒரு வெற்றி புள்ளி. கையில வச்சுக்காங்கப்பா.
இசவன்குளம் புதுக்குடி ஏதாவது இருந்தா ஒரு டீம் வந்து கிராஸ் பண்ணிட்டு போங்க. வாங்க. இசவன்குளம் புதுக்குடி ரெண்டு ஏதாவது ஒரு டீம் இருக்குன்னா வாங்க, இறங்கி வாங்க, வந்து கிராஸ் பண்ணிட்டு போங்க. கொங்கராயக்குறிச்சி வல்லநாடு எந்த எந்த டீம் இருக்கோ வந்து கிராஸ் பண்ணிட்டு போங்க. கொங்கராயக்குறிச்சிக்கும் வல்லநாடுக்கும் வந்துச்சுன்னா கண்டிப்பா 5 நிமிஷம் தான். ஆமா, வல்லநாடு வல்லநாடு கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ரவுண்ட் நீ சொல்லியாச்சு. Sivakalai Subbaraj Perungulam, court number 2. Sivakalai Subbaraj Perungulam உடனடியாக ஆடுகளம் வரவும். Court number 2, court number 2 Sivakalai Subbaraj.
Raider out. ஒரு வெற்றி புள்ளி.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம்.
Sivakalai Subbaraj Perungulam, court number 2. Sivakalai Subbaraj Perungulam. அதற்கு அடுத்தபடியாக சொக்கனூர் ஆறுமுகமங்கலம் தங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். சிவகலை சுப்புராஜ், அதனை அடுத்து சொக்கனூர் ஆறுமுகமங்கலம்.
ஆடுகளம் ஒன்றில் இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து prime minister B Indiran K K Patel.
ஏய் ஏல அமுக்குடா.
Time out for Mupulivetti.
Kobugar
Mupulivetti third raid.
Court number 2 Sivakalai Subbaraj Perungulam.
தம்பி கையில் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி Malawai.
Sivakalai Subbaraj Perungulam, court number 2.
இடைவெளி. இடைவெளியின் போது mupulivetti 2, Malawai 8.
இறங்கவும். அதற்கு அடுத்தபடியாக கொங்கை.
ஒரு வெகுமதி Malawai 11, mupulivetti பி 3.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். சிவகலை.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி முப்புலி.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
Prime minister B Indiran கேகப்படல் ஆடுகளம் 1 வரவும்.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். கண்டிப்பான முறையில் இறங்கிருங்க வரிசையா, இல்லைன்னா கண்டிப்பா கிராஸ் செய்யப்படும். சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம், சொக்கனூர் ஆறுமுகமங்கலம், கொங்கை வல்லநாடு வரிசையா இறங்கிருங்க. ஆள் இல்லைன்னு சொல்லாதங்க.
கையில் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி Malawai. Malawai 12, mupulivetti பி 4.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
Malawai third raid. ஒரு வெகுமதி புள்ளி Malawai, ஒரு வெற்றி புள்ளி mupulivetti பி. கையில் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி Malawai.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக ஆடுகளம் வரவும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
5, Malawai 14. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Cleared.
Malawai.
Last 4 minutes.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Prime Star B, Indiran B தயார் நிலையில் இருக்கும். Mupulivetti third raid.
Subbaraj Perungulam Sivakalai உடனடியாக ஆடுகளம் வரவும்.
ஒரு வெற்றி புள்ளி Malawai.
கடைசி 3 நிமிடம் ஆட்டங்கள்.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
ஏ முத்துராஜ், இல்ல என்னென்ன டீம் ஒழுங்கு.
Third raid Malawai, third raid.
ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி முப்புலிவெட்டி. ஆட்டம் Malawai 16, mupulivetti பி 6.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக ஆடுகளம் வாங்க.
கையில் வச்சுக்கணும். ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி Malawai.
சிவகலை சுப்புராஜ் பெருங்குளம் உடனடியாக. வந்துட்டாங்க. சிவகலை உடனடியாக ஆடுகளம் வரவும்.
Malawai. Prime minister B Indiran. அதனைத் தொடர்ந்து mupulivetti ஏ வெள்ளியா முள்ளன் விலை தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
சிவகலை அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரவும். சிவகலை உடனடியாக ஆடுகளம் வரவும்.
Prime minister B
Sivakalai உடனடியாக ஆடுகளம் வரவும். உங்களை எதிர்த்து ஆட வேண்டிய பெருங்குளம் சுப்புராஜ் அணியினர் உடனே ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் சிவகலை அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரவும்.
Super tackle 2 point mupulivetti. நடந்து முடிந்த ஆட்டத்தில் Malawai அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. Prime minister B Indiran K K Patel. அதனைத் தொடர்ந்து mupulivetti ஏ வெண்ணிலா முள்ளன் விலை.